இந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது மூலயமா சுகரை வந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் கம்மி பண்ணி கொண்டு வரலாம்னு சொன்னால் நம்புவீங்களா? அதுவும் ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ் மூலயமா. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணுறது மூலயமா இதை கொண்டு வர முடியுமா? ஆமாம், சோலியஸ் மசில் புஷ்அப் இதுதான் அந்த எக்ஸசைஸோட பேர். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது மூலயமா வந்து நம்மளோட சுகரோட லெவல்ஸ் வந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் கம்மி பண்ணி கொண்டு வர முடியும்ன்ட்டு சயின்டிஃபிக்காகவே ப்ரூவ் ஆயிருக்கு. என்ன மேடம் சொல்கிறீங்க, இது எப்படி பண்ணணும், என்ன புஷ்அப் இது? நார்மல் புஷ்அப்னா எனக்கு தெரியும், அதை நான் பண்ணியிருக்கேன். ஆனால் பண்ண முடியாதவங்களும் இருப்பீங்க, ஓகே, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இது வந்து சோலியஸ் மசில் புஷ்அப். என்ன எக்ஸசைஸ் இது, எப்படி பண்ணணும், எவ்வளோ மணி நேரம் பண்ணணும், என்ன மாதிரி பீப்புள் எவ்வளோ நேரம், இப்போ எனக்கு வந்து சுகர்லாம் இல்லை நார்மல் தான் நான் அப்படின்னா நான் எவ்வளோ மணி நேரம் பண்ணணும் அப்படின்றதும் நான் வந்து இந்த வீடியோவில் போக போக சொல்கிறேன். நான் வந்து சுவாசி நேச்சுரல் டயபெட்டிஸ் ஹாஸ்பிட்டலோட டாக்டர் சுபாஷ். நான் சொன்ன மாதிரி சோலியஸ் மசில் புஷ்அப் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நமக்கு காலில் பின்னங்காலில் இருக்கிற அந்த மசிலோட பேர் தான் வந்து சோலியஸ் சொல்லுவோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில மசில்ஸுமே பின்னாடி இருக்குன்றதுனாலும் இந்த மசிலுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த மசில் மூலயமா வந்து நம்மளோட சுகர் லெவல்ஸை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரலாம் அப்படின்ட்டு ரீசெண்டாக சயின்டிஸ்ட் வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பர்சன்டேஜ் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் கிட்ட வந்து இதை நம்ம கம்மி பண்ணி கொண்டு வரலாம் அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன எக்ஸசைஸ் இது, எதனால இந்த மசிலுக்கு மட்டும் இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அப்படின்றத தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சோலியஸ் மசில் புஷ்அப் அப்படின்றது வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி பின்னங்காலில் இருக்கக்கூடிய மசில் தான். இதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கு வந்து டைரக்டாக வந்து பிளட்ல இருந்து சுகர்ல எடுத்துக்கிறதுக்கான அந்த திறன் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கான காரணம் வந்து என்ன அப்படின்னா, அதில் இருக்க ஒரு வகையான புரோதச்சத்து தான். இந்த புரோதச்சத்து இதில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது வந்து எல்லா மசில்ஸ்லையுமே, அதாவது ஸ்கெல்டல் மசில்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ ஃபைபர் ரிச்சான எல்லா மசில்ஸ்லையுமே அது இருக்குது. இருந்தாலுமே இந்த மசிலில் அது வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மசில்ஸை வந்து நம்ம வந்து த்ரீ டைப்ஸாக பிரிப்போம். ஆக்சிடேட்டிவ் டைப்பு, அதே மாதிரி கிளைகாலிட்டிக் அண்ட் இன்னொரு டைப் இருக்குது. ஸோ இந்த மூணு டைப்பில் வந்து ஃபைபர்ஸ் ரிச் மசில்ஸ் வந்து டிவைட் ஆகிருக்கும். இந்த சோலியஸ் மசில் வந்து அதில் ஃபைபர் டைப் ஒன் மசிலில் வரும். இந்த மசில்ஸில் என்ன அப்படின்னா, இந்த மசிலுக்கு வந்து ஸ்லோவாக விரிகிற தன்மை இருக்கும். வி அது ஸ்லோவாக விரியறது ப்ராப்ளம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. ஸ்லோவாக விரியறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அதோட வந்து அந்த குளுக்கோஸ் இன்டேக்கோட கெப்பாசிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த மசிலுக்கு மட்டும் இவ்வளோ முக்கியத்துவம். இதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான எக்ஸசைஸ் தான் வந்து அந்த சோலியஸ் மசில் புஷ்அப்னு நான் சொன்ன எக்ஸசைஸு. நீங்கள் சொல்கிறீங்க ஓகே எனக்கு புரியுது, அந்த சோலியஸ் மசில் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும், ஆக்டிவேட் பண்ணால் இந்தந்த சேஞ்சஸ் நடக்கும்னு சொல்கிறீங்க, ஓகே. இது ஏன் வந்து சுகர் கூட ரிலேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், எல்லா மசில்ஸ்க்கும் இருக்கிற ஒரு திறமை என்ன அப்படின்னா, அது வந்து நம்ம சாப்பிட்றோம், இப்போ ஒரு ஃபுட் சாப்பிட்றோம் அப்படின்னா அதுலேருந்து வந்து அந்த குளுக்கோஸ் வந்து கன்வெர்ட் ஆகும். கன்வெர்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா, ஒரு ஒரு தசையுமே வந்து அதுக்கு எவ்வளோ தேவையோ, இப்போது எல்லா மசிலுக்கும் ஒரே அளவான குளுக்கோஸ் தேவைப்படாது. அது அதுக்கான யூஸை பொறுத்து அந்தந்த மசில்ஸே வந்து அந்த குளுக்கோஸை வந்து பிளட்லேருந்து எடுத்துக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ தேவையான குளுக்கோஸை ஆல்ரெடி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். நம்ம அந்த மசில்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம் அப்படின்னா அது ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க அந்த குளுக்கோஸை மட்டும்தான் அது வந்து யூஸ் பண்ணும். ஆனால் இந்த சோலியஸ் மசிலோட தனித்தன்மை என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து ஸ்லோவாக தான் ஆக்சிடேட் ஆகும் அப்படின்னா கூட டைரெக்டாக வந்து அந்த பிளட்ல இருக்க குளுக்கோஸையே வந்து யூஸ் பண்ணிக்கும். அந்த மாதிரி இருக்கப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு வேளை இப்போ நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று அதிகமாக சாப்பிட்றோம், தி திடீர்னு வந்து நான் ஒன்று அதிகமாக சாப்பிட்டுட்டேன், என்னோட சுகர் லெவல் வந்து அன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மசில் புஷ்அப் பண்ணுறது மூலயமா சோலியஸ் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுனால நேராகவே அந்த அதிகமாக இருக்க குளுக்கோஸை வந்து பிளட்ல இருந்து எடுத்துக்கும். ஏன் இதை மற்ற மசில் பண்ணாதான்னு கேட்டிங்கன்னா பண்ணாது. ஏன்னா அது குளுக்கோஸை வந்து திரும்ப அதை ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணதுக்கு அப்புறமா தான் அதை யூஸ் பண்ண முடியும். இந்த மசில் வந்து வித்தியாசம். ஏன் காரணம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் ஒரு புரோதச்சத்து அதிகமாக இருக்குது. என்ன அது அப்படின்னு கேட்டிங்கன்னா க்ளூட் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குளுக்கோஸை வந்து ட்ரா டைரெக்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறதுக்கு தேவையான ப்ரோட்டீன் தான் இது. இந்த மசிலில் இந்த ப்ரோட்டீன் வந்து எண்பது சதவீதம் இருக்குது. இது வந்து எல்லா நான் சொன்ன மாதிரி இந்த ப்ரோட்டீன் எல்லா மசில்ஸ்லையும் இருந்தாலும் இதில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் அதால் டைரெக்டாக வந்து அந்த பிளட்ல இருந்து குளுக்கோஸ் எடுத்துக்க முடியுது. ஓகே மேடம், இதெல்லாமே எனக்கு புரிஞ்சிருச்சு. சுகர் வந்து என்ன டைரெக்டாக இது மட்டும் தானே, சுகர் லெவல் கம்மியாகும் அவ்வளோதானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த மசில் புஷ்அப் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பாடியோட மெட்டபாலிசமுமே வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிரும். அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா டைரெக்டாகவே அந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, இன்சுலின் சென்சிட்டிவ் வந்து அதிகப்படுத்தும். அதிகப்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து அது மட்டும் பிளட்ல இருந்து அந்த சுகர் எடுத்துக்காம இல்லாமல் இன்சுலினுமே அதிகமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி ப்ரொடியூஸ் ஆகும்போது இது உங்களுக்கு ஒர்க் நீங்கள் புஷ்அப் பண்ணலனாலும் அந்த இது மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் பண்ணுறதுனால ஆட்டோமேட்டிக்காக இன்சுலினே வந்து உங்களுக்கு அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சு பிளட் லெவல்ஸை வந்து நார்மலைஸ் பண்ணிடும். ஸோ வந்து இந்த புஷ்அப் எப்படி மேடம் பண்ணணும்? ஓகே, இந்த புஷ்அப் பண்ணுறதுனால சுகர் லெவல்ஸ் கம்மியாகுது, ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் கம்மியாகுது, இது எல்லாமே சொல்லிட்டீங்க, புரிஞ்சிருச்சு. ஆனால் எப்படி பண்ணணும் நீங்கள் சொல்லவே இல்லையே. இந்த புஷ்அப் நான் எப்படி பண்ணணும், நான் படுத்துட்டு பண்ணணுமா நார்மல் புஷ்அப் மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஒரு இது கூட ஒரு எஃபர்ட் பெருசாக ஒரு எஃபெக்ட் எதுவுமே போடாமல் நீங்கள் பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக நிறைய மசில் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இல்லை மெட்டபாலிசம் டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஆக்டர் ஆக்ட்ரஸஸ் கூட இந்த எக்ஸசைஸை தான் பெருசாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் வந்து சோலியஸ் மசில் புஷ்அப் எப்படி பண்ணுன்றதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், அதையுமே வந்து கண்டினியூஸாக பார்த்துக்கோங்க. ஸோ வந்து சோலியஸ் மசில் புஷ்அப் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ நார்மலாக நீங்கள் வந்து ஒர்க்குக்கு போகிறீங்க, நைன் டு ஃபைவ் ஒர்க்கு இல்லை நைன் டு நைன் ஒர்க்னா கூட எனக்கு வந்து சிட்டிங் மட்டும்தாங்க வேலை, எனக்கு வந்து வேறு எந்த வேலையுமே கிடையாது. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எனக்கு டெஸ்க் ஜாப் தான், நான் உட்காந்துட்டே தான் இருப்பேன். என்னால் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நேராக வந்து ஒரு சேரில் உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு கால் பாதம் வந்து தரையில் படுற மாதிரி வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ இதுதான் வந்து கால் பாதம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சமமாக தரையில் வந்து வச்சுக்கிட்டும் நீங்கள் வந்து சேரில் வந்து நார்மலாக உட்காந்துக்க வேண்டியது தான். இப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காலை வந்து இப்படி பாதம் ஹீல் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, பின் பாதத்தை மட்டும் உயர்த்தி பொறுமையாக இறக்கணும், பொறுமையாக உயர்த்தி பொறுமையாக இறக்கணும். இந்த ஃபிங்கர்ஸ் வந்து காலோட விரல்கள் வந்து தரையிலே தான் இருக்கணும், பின்பகுதியை மட்டும்தான் தூக்கி தூக்கி இறக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலயமா அந்த சோலியஸ் மசிலை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ண முடியும். அது மட்டுமே போதும். அந்த மசில் ஆக்டிவேட் ஆயிடுச்சுனாவே நான் சொன்ன மாதிரி என்னென்னலாம் பண்ணுன்றதை நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். சரி மேடம், ஓகே, இந்த எக்ஸசைஸ் எனக்கு எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சு, நான் எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எவ்வளோ மணி நேரம் வேணாலும் பண்ணலாம். நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் எவ்வளோ அப்படின்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம்லேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் கூட பண்ணலாம். எனக்கு வந்து டயபெட்டிஸ்லாம் இல்லை மேடம், நான் வந்து இதை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மெட்டபாலிசம் ரிலேட்டடான ஒரு இதுவும் கூட தான். நீங்கள் வந்து நார்மலாக உங்கள் பாடியை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னா கூட இதை நீங்கள் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் சோலியஸ் மசில் டயபெட்டிக் மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது வந்து வந்து கொலஸ்ட்ரால் லெவல்ஸுமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதாவது நம்ம விஎல்டிஎல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த லெவல்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்குமே இந்த மசில்ஸோட புஷ்அப் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ எனக்கு இப்போ நார்மலாக நான் இருக்கேன், ஹெல்த்தி பீப்புள் தான், எனக்கு வந்து எவ்வளோ நேரம் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் ஒரு நாளில் ஒரு மூணு வேளை இந்த மாதிரி பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது, ரொம்ப வருஷமாக இருக்குது, க்ரானிக்காக இருக்குது அப்படின்றவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நாளில் நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு, தொடர்ந்து பண்ணணும்னு கிடையாது, கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரமாக கூட பண்ணலாம். இதை நாளடைவில் பண்ணிட்டு வரும்போது தான் குறையும். நான் இன்றைக்கி பண்ணிட்டேன், இன்றைக்கி நான் வந்து நாலு மணி நேரம் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து எவ்வளோ சுகர் குறைஞ்சிருக்கும் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நாளடைவில் தான் அது ஆக்டிவேட் ஆகும், சரிங்களா? அப்போ வந்து டெய்லியுமே வந்து நீங்கள் பண்ணிகிட்டே வரணும். நாளடைவில் நாளடைவில் உங்களுக்கு அது வந்து ஆக்டிவேட் ஆக ஆக தான் வந்து உங்களுக்கு மெட்டபாலிசம் வந்து சரியாக ஆக நார்மலாக உங்களுக்கு சுகர் குறையிறத பார்க்கலாம். அண்ட் இது வந்து போஸ்ட் பிராண்டியல் பிளட் சுகர்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது சாப்பிட்டதுக்கப்புறம் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு எடுக்கிற பிளட் சுகர் லெவல்ஸில் வந்து இன்னுமே அதிகமான ரிசல்ட்ஸ் கொடுக்குது அப்படின்றதையுமே சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணி இது மூலயமா வந்து டயபெட்டிஸை வந்து கண்ட்ரோல் கொண்டு வரலாம் அப்படின்னா கண்டிப்பாக கொண்டு வரலாம். அதுக்காக நான் வந்து மருந்தெல்லாம் நிறுத்திட்டு இது மட்டும் பண்ணால் போதுமானலாம் கிடையாது. இது வந்து ஒரு சைடில் இப்போ வந்து என்னால் டெய்லியும் வாக்கிங் போக முடியல, ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணணும்னு சொல்கிறாங்க, எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் பண்ண முடியல அப்படின்னா இந்த மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கும் போதே இந்த மாதிரி உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ் தான் இது. ஸோ இதையும் நீங்கள் சேர்த்து தான் பண்ணணுமே தவிர இது மட்டுமே பண்ணக்கூடாது, சரிங்களா?
மருந்து எடுத்துக்கிட்டு இதையும் சேர்த்து பண்ணுங்கள். அண்ட் நம்ம சுவாசி டயபெட்டிஸ் நேச்சுரல் ஹாஸ்பிட்டலில் வந்து one twenty days diabetes reverse program அப்படின்றத நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதன் மூலயமா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நூற்றி இருபது நாளில் உங்களோட சுகரோட மூல காரணத்தை டய டாக்டர்ஸ் மூலயமா டயக்னோஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நூற்றி இருபது நாளுக்குள்ளே எப்படி ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வரலான்றதை உங்களுக்கு டாக்டர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணி சிகிச்சை முறையின் மூலமாக நீங்கள் வந்து ரிவர்ஸ் பண்ணி கொண்டு போகலாம். நான் டயபெட்டிக்கான ரேஞ்ச் ஹெச்பிஏவன்சில் நான் டயபெட்டிக் ரேஞ்சுக்குமே நீங்கள் ரீச் பண்ணலாம். இந்த ப்ரோக்ராமை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா டேரெக்டாக டாக்டர் கன்சல்டேஷன்ஸும் பண்ணலாம். நம்மளோட பிரான்ச்சஸ் வந்து மதுரையிலையும் Chennai யில் அண்ணா நகர், ஆலந்தூர், மடிப்பாக்கம் பிரான்ச்சஸ்லையுமே இருக்குது. அண்ட் நீங்கள் வந்து ஆன்லைன் கன்சல்ட்டிங்கும் பண்ணிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாம். இது தவிர்த்து எந்த ஊரில் இருக்கீங்க, இல்லை இதே ஊரில் இருந்துட்டு என்னால் வர முடியல அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாகவும் நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணி டயபெட்டிஸ்லேருந்து வெளியே வாங்க.